திரு ஆகி சித்தியும் முத்தியும் சீர்மை அப்படிங்கிற திருனா நிறைய பொருள் இருக்குது. இறைவன் என்பதும் பொருள் இருக்குது, லக்ஷ்மின்னு பொருள் இருக்குது இல்லையா, மதிப்பு மரியாதை மிக்க அப்படின்னு நிறைய பொருள் இருக்குது திரு என்று சொல்லப்படுவது. அப்போ திரு என்ன இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருள் எப்படி எடுத்துக்கணும்னா தெய்வத்தன்மை அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். தெய்வத்தன்மை அப்படின்னா என்ன? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நிறையா. தெய்வம் என்றால் வெளியில் இருக்கக்கூடிய இறைவன். ஒரு கோயிலுக்கு போனோம்னா நம்ம ரூபமாக பார்ப்போம் இல்லையா, அது அவர் தெய்வம். இப்போ ஒரு ஞான நிலையில் ஒருத்தர் அமர்ந்திருக்கார் இல்லையா. இப்போ போன வகுப்பில் சொன்னார் ரமணரே இருக்காருன்னு வச்சுக்கோம். ரமணர் காஞ்சிமா யாரே ஒருத்தரை போய் பார்க்க போகிறோம். அவங்க இந்த இடத்துல நம்மளை மாதிரி உடம்போடு தான் இருக்கிறாங்க. ஆனால் அவர்களை தெய்வமாகத்தான் இங்கே பார்ப்போம் இந்த இடத்துல. ஏன்னா அவர் ஞானத்தின் உச்சத்தில் இருக்கார் இல்லையா, தானே இறைவன் என்ற நிலையில் அவர் இருக்கார். அப்போ அவர் தெய்வத்தன்மையில் அந்த இடத்துல இருக்கார் அந்த இடத்துல. ஸோ அதான் திரு ஆகி அப்படிங்கிறார். அப்போ ஒரு ஞானத்தின் உச்ச நிலையில இருந்து வருபவர்களுடைய தகுதியானவர்களுக்கு பாவங்களையும் கர்மாக்களையும் அழிக்கக்கூடிய நிலையில அந்த இடத்துல நிற்கிறார். அந்த இடத்துல திரு ஆகி ஆயிட்டார் அந்த இடத்துல. அடுத்து சித்தியும் முத்தியும் சீர்மை அப்படிங்கிறார். சித்தி அப்படின்னு சொல்றது கைக்குடுகை அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. முக்தினா வீடு பேரு அப்படின்னு பொருள். அப்போ இந்த இடத்துல திரு என்ற நிலையில் தெய்வத்தன்மையில் அவர் இருந்து, அந்த ஞானி இருந்து தகுதியானவர்களுக்கு சித்தியையும் கொடுக்கின்றார். சித்தினா நேரடியாக அட்டமா சித்தின்னு பொருள் எடுத்துக்கூடாது நேரடியாக இந்த இடத்துல. இந்த உலக ரீதியாக அவர் அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கைக்கு எது தேவையோ அது. இப்போ சொன்னேன் இல்லைங்களா கொஞ்சம் முன்னாடி, ஒருத்தருக்கு சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அதற்கேற்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருவார் இந்த இடத்துல. நம்ம நால்வருடைய வாழ்க்கை வரலாறுல நிறைய பார்த்துருப்போம், எவ்வளோ பேருடைய நோய்களெல்லாம் போக வச்சுருக்காங்க இந்த இடத்துல இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் இந்த இடத்துல சித்தி தான். இந்த இடத்துல சித்தினா அந்த அட்டமா சித்தி பெறுவது மட்டும் அல்ல, இருக்கின்ற நோயை போக்க வைப்பது, அவனுடைய துன்பம் கர்மாக்கள் கூட விடுதலை கொடுக்குறாங்க இந்த இடத்துல. ஸோ அது சித்தி, கை கூடுகை. அது மட்டும் இல்லை, இந்த இடத்துல உலக ரீதியான வாழ்க்கைக்கு தேவையானது மட்டும் கொடுக்கல, முக்தியும் கொடுக்குறாங்க இந்த இடத்துல. முக்தி என்பது விடுதலை இந்த இடத்துல, அதையும் கொடுக்கின்றார்கள் இந்த இடத்துல. எப்படி கொடுக்குறாங்க? சீர்மை அப்படிங்கிறார் எடுத்து. சீர்மை அருளாது, அடுத்த வார்த்தையை சேர்த்து படிச்சிடலாம். சீர்மை அப்படின்னு சொல்லப்படுறது அவர் எதை செய்கின்றாரோ அது இந்த இடத்துல சரியானபடி தான் இருக்கும் இந்த இடத்துல. எதை இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்து சாப்பிடணும்னு ஆசைப்படுறாரு, சாப்பிட்றதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துட்டாரு. கொடுத்ததுக்கப்புறம் அவர் சாப்பிட்டு இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டா நல்லா இருக்குமேனு அவருடைய ஆசையை அதிகரிச்சுக்கிட்டே போகுதுன்னு வச்சுக்குவோம். அப்போ நிச்சயமாக கொடுக்க மாட்டார். ஏன்னா ஞான நிலையில் அவருக்கு தான் தெரியுமே என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு முக்காலத்தையும் உணர்ந்தவராக இருப்பார். போன வகுப்புலேயே பார்த்துட்டோம், முக்காலத்தையும் உணர்ந்த நிலையில் இருப்பாங்கன்றதெல்லாம் பார்த்தோம் போன வாட்டியே. அப்போ அவருக்கு தெரியும் இவனுடைய இப்போ நம்ம இது கேட்ட சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தால் இவர்கள் மேற்கொண்டு ஆசைப்பட மாட்டார்கள், இவருடைய கர்மா தீர்ந்து போகும், ஞான நிலைக்கு வருவார்கள் அப்படின்னு தெரிந்தால் மட்டும்தான், 100% இருக்கின்ற பட்சத்தில் மட்டும்தான் அவர்களுக்கு அந்த நன்மையை செய்து கொடுப்பார்கள். அதான் சீர்மை அப்படிங்கிறார். இதெல்லாம் செய்கிறவங்க அருளாது அருளும் அப்படிங்கிறார். அருளாது அருளும் அப்படிங்கிறார். அப்போ ஒரு விஷயத்தை வந்து அருள மாட்டாங்களாம் இந்த இடத்துல. எதை அருள மாட்டாங்களா இந்த இடத்துல? இப்போ ஒரு ஞானிகிட்ட போய் ஏதாவது ஒன்று கேட்குறாங்கன்னு வச்சுக்குவோம் இல்லையா? ஒரு இப்போ உதாரணத்துக்கு திருஞான சம்பந்தர்லாம் பார்த்தீங்கன்னா பல பேருடைய நோய்களை போக்கியிருக்காரு, இறந்தவரை கூட உயிர்ப்பித்து கொடுத்துருக்காரு. ஒரு இடத்துல நடந்த சம்பவம் இருக்குது. இப்போ அவர் வெளியில் அப்படின்னு பார்த்தோம்னா அங்கே உடனே அந்த நோயாளியை போய் கையை தொட்டு உடம்பை தொட்டு இந்த ஹீலிங் பண்ணுவாங்க இல்லையா, ஹீல் பண்ணுற மாதிரி எதையாவது ஒன்று பண்ணி இப்படிலாம் பண்ணி அவர்களுடைய நோயை போக்குனாங்களான்னா இல்லை. அதான் அருளாது இந்த இடத்துல. அடுத்து என்ன சொல்கிறாரு? அருளும் அப்படிங்கிறாரு. என்ன செய்கிறார் இந்த இடத்துல? உள்ளுக்குள்ளே சும்மா ஒரு பாட்டு பாடுவார் அந்த இடத்துல, அவ்வளோதான். நின்ன இடத்துல நோயாளியை தொடக்கூட மாட்டார். ரெண்டாவது உனக்கு எப்படி வந்துச்சு, ஏன் வந்துச்சு, என்ன பண்ணுற, ஒரு கேள்வியும் கேட்க மாட்டார். வருவான், சாமி வயிறு வலிக்குதுன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவான், வேறு எதுவும் சொல்ல மாட்டான் இந்த இடத்துல. இன்னும் சொல்லப்போனால் அவன் சொல்ல வேண்டும் என்று கூட அவசியம் இல்லை இந்த இடத்துல. முன்னாடி வந்து நின்னாலே போதும், அவர் தான் முக்காலத்தையும் தெரிந்த நிலையில் இருக்கார் இந்த இடத்துல. பார்த்தவொடனே இந்த இடத்துல சரி பண்ணியே கொடுத்துருவார். ஞானிகளுடைய வாழ்க்கை வரலாறுல இது போலலாம் பல சம்பவங்கள் இருக்குது, நடந்த சம்பவங்களை படித்தா தெரியும் நமக்கு. ஸோ அப்போ அந்த இடத்துல அவங்க வெளிப்புறத்தில் எல்லாரும் பார்க்குற மாதிரி இந்த இடத்துல அருளாமல் என்ன பண்ணுறாங்க, அருளும் மயக்கம் அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க வந்து ஒரு அருளை வந்து கொடுக்குறாங்க இந்த இடத்துல. ஆனால் அது எப்படி இருக்கான் தெரியல. மயக்கம்னா மாயை இந்த இடத்துல இல்லையா, மயக்கம்னா மாயை. அப்போ ஒரு விஷயத்தை இவங்க அருள்றாங்க, அந்த அருள் யாருக்கும் தெரியல. அந்த அருள் என்ன செய்யுது, மயக்கம் அரு அப்படிங்கிறாரு. மயக்கத்தை வந்து அறுக்குது. மயக்கம்னா மாயையை அறுக்கின்றது. அவங்க கொடுக்கறதும் தெரில, மாயை மாதிரியே எந்த பக்கம் வந்து அருள் வருதுன்னே தெரியல, ஏதோ ஒன்று வருது இந்த இடத்துல, அது உள்ளே சென்று மனிதனுடைய மாயையை அறுக்கின்றது. அதாவது இந்த முல்லை முள்ளால் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, முல்லை முள்ளால் தான் இருக்கணும், வைரத்தை வைரத்தால் தான் இருக்கணும். அதுபோல் இங்கே மாயையை மாயையால் தான் அறுக்க முடியும். அப்போ அவர் ஒரு அருள் செய்கிறாரு, அந்த அருள் எங்கேருந்து வருது எப்படி வருதுன்னே தெரில. மாயையை போல வந்து உள்ளே இருக்கக்கூடிய மாயையை அது அறுத்து விடுகின்றது. அடுத்து என்ன சொல்றாரு, வாய்மை பொருள் ஆய. வேணா வாய்மை திருப்பி அடுத்த அடுத்த சேர்த்து படிக்கணும் இந்த இடத்துல. வாய்மைனா இந்த இடத்துல உண்மை அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. அப்போ உண்மை பொருள் ஆய அப்படின்றது, ஆயன்னா இருக்கின்ற அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. ஸோ மாயை எல்லாமே அறுத்துருச்சு இந்த இடத்துல. அறுத்ததுக்கப்புறம் மாயை போனதுக்கு இப்போ நம்ம மாயையில் இருக்கோம். அதனால தான் இதை உலக வாழ்க்கை, பந்தம், பாசம், பணம், காசு, வீடு பின்னாடியே போயிட்டே இருக்கும். இப்போ மாயை போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் சும்மான்னு தெரிஞ்சு போயிடும் இந்த இடத்துல. பட்டினத்தாருக்கு எப்போ தெரிஞ்சுதோ அப்போவே மொத்த பழத்தையும் விட்டு அப்படியே வீட்டையே விட்டு போயிட்டார். அப்படியே ஒரு துண்டை மட்டும் கட்டி போயிட்டார். மாயை விலகி அந்த வினாடி எல்லாத்தையும் விட்டு போயிட்டார் இல்லையா. அந்த மாதிரி இந்த உண்மை பொருளாய், அந்த உண்மை பொருள் வந்து கிடைச்சிருச்சு, உண்மை பொருளாக அந்த மாயை போன பின்பாக உண்மை பொருளாக இருக்கின்ற வேத அந்த போதமும் அப்படிங்கிறார்.
வேதம்னா தெரியும் எல்லாருக்குமே. வேதத்தினுடைய அந்தம்னா எல்லை, போதம்னா அறிவு இந்த இடத்துல. ஸோ வேதத்தின் எல்லையில் இருக்கக்கூடிய அறிவினுடைய நாதன் அப்படிங்கிறார். நாதன்னா தலைவன். ஸோ இறைவன் தான் தலைவனாக நிற்கிறார் இந்த இடத்துல. இப்போ மயக்கம் அருந்துருச்சு, மாயை அருந்துருச்சு. உண்மை பொருளாக இருக்கக்கூடிய வேதத்தின் எல்லையில் இருக்கக்கூடிய அந்த அறிவின் வடிவமாக இருக்கக்கூடிய அந்த அறிவிற்கே தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவனை உரு அருளாவிடில் ஓர ஒண்ணாதே அப்படிங்கிறார். உரு அருளாவிடில்ங்கிறார். உருனா யார் இந்த இடத்துல? இப்போ குருவா முன்னாடி வந்து ஒரு நிற்கிறார் இல்லையா, ஒருத்தர் ஞான நிலையில நிற்கிறார் இல்லையா, அவர் தான் உரு. இறைவனுடைய உருவே அவர் தான் இந்த இடத்துல. ஏன்னா இறைவன் உருவம் இல்லாதவர் அப்படின்னு நிறையா படிக்கிறோம். அந்த உருவம் இல்லாத இறைவனுடைய உரு முன்னாடி வந்து நிற்கிறார் இந்த இடத்துல, ரூபமாக நிற்கின்றார். அவர் அருளாவிடில் அப்படிங்கிறாரு. அவருடைய அருள் என்பது இல்லாமல் போனால் விடில் அப்படிங்கிறாரு. விடில்னா விடியலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அது இல்லாமல் போச்சு அப்படின்னா ஓர ஒண்ணாதே அப்படின்னாரு. ஓர்தல் அப்படின்னா ஆராய்தல்னு பொருள். ஓர்தல்னா ஆராய்தல்னு பொருள். இப்போ ஓர ஒண்ணாதே அப்படின்னா அவங்களால ஆராய்ச்சி செய்து இவர்களை அறிந்து கொள்ள முடியாது அப்படிங்கிறார். ஸோ அப்போ நாளடைக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா, ஞான நிலையில் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரால் ஒரு மனிதனுக்கு எதையும் கொடுக்க முடியும் இந்த இடத்துல. உலக ரீதியான பொருட்களையும் கொடுக்க முடியும், அதே நேரத்தில் அவர்களுக்கு முக்தியையும் கொடுக்க முடியும் இந்த இடத்துல. அவர்கள் அந்த கொடுக்கறது எல்லாமே இவர்களுக்கு நன்மையின் வடிவமாகவே, நன்மை மட்டும்தான் இருக்குமே தவிர்த்து தீமை என்பது அணு அளவும் இருக்காது. இதை அவர்கள் வெளியில் அனைவருக்கும் பார்க்கும்படி அருள மாட்டார்கள். உள்ளுக்குள்ளே இருந்தேயே தெரியாத வகையிலேயே இந்த அருளை செய்வார்கள். இந்த அருளானது ஒரு மனிதனுடைய மாயையையும் மயக்கத்தையும் அறுத்து உண்மை பொருளாக இருக்கக்கூடிய அந்த வேதத்தின் எல்லையாக இருக்கக்கூடிய அறிவின் வடிவாக இருக்கக்கூடிய அறிவிற்கு தலைவனாக இருக்கக்கூடிய அந்த இறைவன்தான் இந்த ஞானியின் வழியாக இதனை செய்கிறார். அவருடைய அருளானது இல்லாமல் இந்த ஞானியை பற்றி ஆராய்ந்து தெரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொல்கிறார். ஸோ இதுலேருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னென்னா, இப்போ ரமணர்னு ஒருத்தர் இருக்கிறார். இவரை எல்லாருக்கும் வர்றவங்களுக்கெல்லாம் நல்லது செய்கிறாரு, நிறைய பேருக்கு ஞானத்தையும் கொடுத்துருக்காரு இந்த இடத்துல. அவரை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்மளால் தெரிந்து கொள்ள முடியாது. அது அவரை வச்சு தெரிஞ்சிக்கணும்னா கூட அவர் அருள் வேணும் இந்த இடத்துல. இப்போ உதாரணத்துக்கு திருவண்ணாமலைக்கே போகிறாங்க, ஒரு 100 பேர் போகிறாங்க. போனவுடனே அங்கே ஒரு ரமணர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் ஒரு பெரிய இறை ஒருத்தர் இருக்காரு, அவர் சாமிப்பா அப்படின்னு சொன்னால் 100 பேரும் போய் நிற்கிறாங்க.
அதிகபட்சம் அவரை இறைவன் என்று ஏற்றுக்கொள்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் பல பேர் இவர் சாதாரண சாமிப்பா, இவர்கிட்டலாம் ஏதோ சும்மா உட்காந்துக்கிறார் கோவணம் கட்டி அப்படின்னு சொல்லிட்டு சில பேருடைய சிந்தனையிலாவது வந்திருக்கலாம். அப்போ என்ன பொருள்? இவர் இறைவன் என்று இவர்கள் உணர வேண்டும் என்றால் கூட அதற்கும் அவருடைய அருள்தான் வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய அருகிலேயே அவர்களை சேர்த்து கொள்ள மாட்டார்கள். இதுதான் இந்த பாடலுடைய கருத்து. ஏன்னா ஞானிகள்லாம் பார்த்தோன்னே சில பேருக்கு தெரியும், இவர் ஞானிப்பா சாமிப்பான்றது மனசு வந்து நம்பும். சில பேருக்கு வந்து இல்லை இவர் ஏமாத்துறாருன்னு சொல்லிட்டு நம்பாது, மனசு ஏற்றுக்காது, நம்பினா கூட ஏற்றுக்காது. ஆமாப்பா சாமி தான்ப்பா நான் ஏற்றுக்கிறேன்ப்பா, ஆனால் நான் கும்பிடலாம் மாட்டேன்ப்பா அவரை, இப்படி சொல்கிறவங்களும் இருக்காங்க இல்லையா? இதற்கு எல்லாத்திற்கும் அனைவத்திற்குமே அவர்தான் காரணம். ஏதோ ஒரு காரணத்தை இருக்கும், அந்த காரணத்தை என்னன்றதை நமக்கு தெரிஞ்சு கொள்ள முடியாது. இது அந்த பாடலுடைய கருத்து. இது மேலான கருத்துக்களும் இருக்கு, உட்கருத்துக்களும் இருக்கு. இதுக்கு நடந்த சம்பவம் ஒன்று சொன்னார்னு ரொம்ப சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். வெளிநாடு, எந்த நாடுன்னு ஞாபகம் இல்லை, எனக்கு நினைவில்லை. இது ரமணர் காலத்தில் நடந்த சம்பவம். இது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு இந்து சமயத்தை வச்சு ஏதோ ஒரு நூலில் படிச்சிருக்காரு. படிச்சுட்டு என்ன பண்ணுறாரு, அந்த நூலில் என்ன போட்டிருக்குன்னா, ஞானிகளுடைய கண்களை பார்த்தாலே ஒளி வீசும், தேஜஸாக இருக்கும், பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கும், மனசு அப்படியே அவங்க கூட லயிச்சிரும், எண்ணங்களற்ற நிலைக்கு போயிடலாம், இப்படிலாம் அந்த நூலில் இருந்திருக்கு. ஆக்சுவலி அது உண்மைதான். இந்த இடத்துல ஞானிகளுடைய கண்களை பார்த்தாலே பாவமே போகும் இந்த இடத்துல இல்லையா? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க இல்லையா? இதுதான் இந்த இடத்துல. அவங்க பார்த்தாலே நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் அழிஞ்சு போயிடும். இதெல்லாம் அந்த நூலில் போட்டிருக்கு. அவர் என்ன பண்ணிட்டாரு, எப்படியாவது இது போல் ஒரு கண்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கண்களை எங்கே பார்க்கறது அப்படின்னு சொல்லி விசாரித்து தேடி இருக்காரு. தேடுனா இந்தியாவில் தான் அதை பார்க்க முடியும், வேற எங்கேயும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, கொஞ்சம் நிறைய பொருள் சேர்க்குறாரு. இந்தியா முழுதாக வந்து சுற்றி பார்க்க பொருளை சேர்த்துட்டு அங்கேருந்து இங்கே வர்றாரு. இங்கே வந்து நான் வட இந்தியா ஃபுல்லாக சுற்றி பார்க்குறாரு. எங்கேயும் நிறைய ஞானிகளெல்லாம் பார்க்குறாரு. யாருடைய கண்ணை பார்த்தாலும் அவருக்கு லைக்கல. உடனே என்ன பண்ணுறாரு, அப்புறம் அங்கே விசாரிக்கிறாங்க, தென்னிந்தியாவுக்கு போங்க, அங்கே காஞ்சி மகா பெரியவர்னு ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பாருங்க அப்படிங்கிறார். இவரும் காஞ்சி மகா பெரியவரை போய் வந்து பார்க்குறாராம். அவர் கண்ணு பார்த்த கூட இவருக்கு ஒன்றுமே தெரியல, சாதாரண மனுஷங்களை பார்க்குற மாதிரி தான் தெரியுது. இப்படி பார்த்துட்டே நிற்கிறார். அப்புறம் என்ன பண்ணுறாரு, அவர்கிட்டே போய் கேள்வி கேட்குறாரு. நான் இந்த மாதிரி புத்தகத்தை படித்தேன், இதில் அந்த மாதிரி போட்டிருந்தது, எனக்கு அந்த மாதிரி கண் இருக்க ஒருத்தர் தெரியணும், நீங்கள் யாராக இருந்தால் சொல்லுங்கன்னு யார் காஞ்சி மகா பெரியவர்கிட்டே போய் கேட்குறாரு. அவரே இந்த இடத்துல ஞானங்கள் உச்சம் தான். அவர் என்ன சொல்கிறாராம் இதை கேட்டு, நீ வந்து திருவண்ணாமலைக்கு போ, ரமணரை போய் பாரு அப்படிங்கிறார். ஸோ ரமணரை போய் அவர் பார்த்த அடுத்த வினாடியே அந்த மோனத்திற்கு சென்று விட்டார். எந்த அந்த லைத்தலுக்கு, கண்ணை தான் பார்த்தார், வேற ஒன்றும் சொல்லலை, அப்படியே லைத்தலுக்கு போயிட்டாராம். இது வந்து ரமணர் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு வரலாற்று சம்பவம் இது. ஸோ அப்போ எவ்வளோ பேரை தேடுறாரு. காஞ்சி மகா பெரியவர்கிட்டையும் அந்த அதே கண்கள் தான், ரமணர்கிட்டையும் அதே கண்கள். ஆனால் யாரிடமிருந்து எங்கு எப்பொழுது எதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இறைவனுடைய சித்தம். இதை நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாது இந்த இடத்துல. உடனே இதை பார்த்துட்டு பார், காஞ்சி பெரியவரே வந்து ரமணரை சொல்லிட்டாரு, அப்போ காஞ்சி பெரியவரோட ரமணர் தான் பெரியாளே, இப்படி பேசக்கூடிய மக்களும் இருக்கலாம். ஆனால் இவங்க எல்லாமே ஒன்று தான். அந்த செயலை வந்து நம்மளால் ஆய்ந்து தெரிந்து கொள்ள முடியாது. அதை இங்கே தெரிஞ்சுக்கணும் இங்கே.